இன்றைக்கி நான் செய்ய போகிறது இறால் வறுவல். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ இறால் வாங்கியிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, வறுத்து அரைக்கிறதுக்கு ஜீரகம், மிளகு, வரமிளகா ரெண்டு. அரை கிலோவுக்கு இவ்வளோ போதும். இதை வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இறால் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. லைட்டாக சோம்பு சோம்பு பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், சொல்ல மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கருவேப்பிலை, இறாலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு இதை கொஞ்ச நேரம் வேக விடலாம். பாருங்கள், இறால் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இறால் எப்பொழுதுமே தண்ணி விடும். கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணி வதக்கிட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த, வறுத்து பொடி பண்ணி இருந்த வச்சுருந்த சீரகம், மிளகு, வரமிளகாய் போட்டு வறுத்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கிடக்கட்டும். தேவையான அளவு உப்பு போடணும். நான் கல் உப்பு தான் ஆட் பண்ணுவேன். அரை உப்பாக போடுங்க, அப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் கிடக்கட்டும். நல்லா சுருளை வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் கிடக்கட்டும். பாருங்கள், இறால் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.